Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் உங்கள் ஜாதகத்தில் குரு நீசன், சனி பாபி, புதன் வக்ரம் இப்படியெல்லாம் வாயால் சொல்லக்கூடாது என்று ஒரு ஜோசியருக்கு பெரியவா கூறிய அறிவுரையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஜோசியர் பெரியவாளை தரிசனம் செய்து கொண்டார். பெரிய குடும்பம், வருமானம் போறல, ஜோசியம் சொல்றதுல வரும்படி குறைவு, ரொம்ப கஷ்டம் என்று முறையிட்டார். பெரியவா கேட்டார்கள், நீ உங்க அப்பா இருந்த பூர்வீக வீட்டில் தானே இருக்க என்று. உடனே அந்த ஜோசியர், இல்லை, அதில் என் அண்ணா இருக்கார், அதற்கு மேற்கு பக்கம் ஒரு வீட்டில் குடியிருக்கேன் என்று சொன்னார். நீ அங்கே இருக்க வேண்டாம், பூர்வீக கிரகத்துக்கு கிழக்கே பழைய மாட்டுக்கொட்டகை இருக்கோனோ அந்த இடத்துல ஒரு குடிசை போட்டுண்டு குடியிரு என்று பெரியவா சொல்லி, அது அவர்கள் பரம்பரையாக அம்பாளை பூஜை செய்த குடும்பமாம். அதனால் பசுமாட்டு கொட்டகையில் இருக்க சொன்னா பெரியவா. அது மட்டும் இல்லாம எல்லா கிரகங்களையும் நன்னா திட்டுறையோனோ, உங்க ஜாதகத்துல குரு நீசன், சனி பாபி, புதன் வக்ரம் இப்படியெல்லாம் வாயால் சொல்லக்கூடாது. குரு என்பது பெரிய கிரகம், தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம். அவரை போய் நீசன், பாபி, வக்ரம் என்றெல்லாம் திட்டக்கூடாது. சனி என்பவர் சூரியனின் புத்திரன், ஈஸ்வர பட்டம் பெற்றவர். அவரை போய் பாபி என்கிற. கிரகங்கள் சரியான இடத்தில் இல்லை, காலபலன் சரியில்லைன்னு பொதுவா சொன்னால் போதுமே. பெண் பிள்ளை ஜாதக பொருத்தம் பார்க்க வருகிறவர்களிடம் பொருத்தமில்லை என்று நிர்தாட்சண்யமாக சொல்ல வேண்டாமே. பெண்ணுக்கு விவாக காலம் வர நாளாகும், பையனுக்கு புத்திர பாக்கியம் போன்றவை கேள்விக்குறி என்கிற மாதிரி சொல்லிவிடலாம். முப்பது வயசாகியும் பல பெண்கள் கல்யாணமாகாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வரன் ஜாதக பொருத்தம் பார்க்க வந்தால் கூடியவரை நிராகரிக்காமல் பதில் சொல்லணும் என்று பெரியவா சொன்னார். கல்யாண விஷயத்தில் ஆண் பெண் ஜாதக பொருத்தத்துக்கு பெரியவா அதிக மதிப்பு கொடுப்பதில்லை. குலம் கோத்திரம் பார்த்து மனப்பொருத்தம் இருந்தால் போதும். பழங்காலத்தில் ஜாதக பொருத்த விஷயம் இவ்வளவு முக்கியமானதாக இருந்ததில்லை என்று பெரியவா சொல்வார்கள். ஜோசியருக்கு ரொம்ப திருப்தி. இனிமே பெரியவா சொன்னபடியே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பிரசாதம் பெற்றுக்கொண்டார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகா பெரியவா மகிமைகளையும் மகா பெரியவா அருளியதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.